வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டுக்கான வலம்புரியின் ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம்.
அறிஞருடைய கருத்து: அன்பின் வழிப்படி காரியங்கள் செய்யும் அழகிய வாழ்க்கை வாழுங்கள். சரியோ? சர்வதேச நாடுகள் ஒருபோதும் சண்டையை நிறுத்த மாட்டாது. <laughs> தலைப்பு: வாய்ப்பே இல்லை ராஜா.
வாய்ப்பு இல்லையா?
இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் உலக நாடுகள் சமாதானத்துக்கான சபை தேவை என முடிவு செய்தன. அதன் விளைவாகவே ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது.
ம்ஹ்ம்.
எனினும் வல்லவன் பம்பரம் மணலிலே சுற்றும் என்பது போல ஐநா சபையிலும் வல்லவர்களின் ஆதிக்கம், பாதுகாப்பு சபை, வீட்ரோ அதிகாரம் என்பவற்றினோடு மேலோச்ச ஐநா சபையாலும் சமாதானத்தை ஏற்படுத்த முடியாமல் போயிற்று. கொலோச்ச என்ன கோலோச்ச ஐநா சபையால் ஒற்று சபையாலேயும் சண்டைகளை நிறுத்தலாம் போச்சு.
ம்.
எல்லாம் ஐநா சபையெல்லாம் அமைக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த சண்டைகளை நிறுத்துவதற்கும் சண்டைகளை வீணான சண்டைகளை நிறுத்துவதற்குன்ற இந்த குழுதான் முதல்ல எல்லாம் அமைச்சவங்க. ஆனால் இப்போ அந்த அமைப்புகள் எல்லாம் பேசாமல் இருக்க அவங்களுக்கு என்ன கதைக்கிறான்னு திருப்பி கேட்குற அளவுக்கு இப்போ வளர்ந்துட்டாங்க எங்களையா இல்லையே.
ம்.
இதனாலேயே ரஷ்ய உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா யுத்தம் என்பனவற்றை தடுக்க முடியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, நாடுகளுக்கிடையே போரை மூட்டி விடுவதில் வல்லரசு நாடுகள் கொண்டுள்ள மறைமுக ஆர்வம் இலட்சக்கணக்கான மனித உயிர்களை காவு கொள்கிறது. நிலைமை இதுவாக இருக்கையில் உலகில் ஏற்படுத்த வல்ல நாடாக, சமாதானத்தை ஏற்படுத்த வல்ல நாடாக இந்தியா இருக்கிறது என்று நம்பியிருந்த வேளையில் இந்திய பாகிஸ்தான் போர் தொடங்கியிருப்பது இந்த நம்பிக்கையையும் தகர்ப்பதாயிற்று.
சமாதானம்.
இருந்த நம்பிக்கையும் போயிற்று. இப்போது உலகம் முழுவதிலும் இந்திய பாகிஸ்தான் போர் பற்றியே பேச்சு.
ம்.
இங்குதான் ஒரு விடயத்தை நாம் உற்று அவதானிக்க வேண்டும். அதாவது பாகிஸ்தானின் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் அதற்கான இந்தியாவின் பதிலடி என்பதாக உலகம் விவாதிக்கின்றதே தவிர தாக்குதல்களில் உயிரிழந்த பொதுமக்கள் பற்றியோ தாக்குதலால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் பற்றியோ சிந்திப்பதற்கான மனநிலை எவரிடமும் இல்லை என்பது தெரிகிறது. அதுதான் எங்களுடைய நாட்டில் நடக்கிறது. என்ன இப்பவும் ஒழிச்சிட்டம், பயங்கரத்தை ஒழிச்சிட்டம் என்று எல்லாம் சொல்றோம். ஆனால் அதில் பறிபோன மக்களை பற்றி எவரும் கதைக்கிறதில்லை.
கதைக்கிறதில்ல.
இது தவிர போரை நிறுத்தாவிட்டால் இன்னும் எத்தனையோ அப்பாவி மக்கள் போருக்கு இரையாக காத்திருக்கின்றனர் என்ற உண்மையும் உறங்கிக் கொள்கிறது. ஆக வீடெரிகின்ற ராசாவுக்கு கொள்ளி எடுத்துக் கொடுக்கின்ற மந்திரிகளை உலகம் என்றால் போரை நிறுத்துவது யார் என்ற கேள்வி எழவே செய்யும்.
சண்டை பிடிச்சோன்னுண்டா.
வீடெரிகிற ராசாவுக்கு வீடு வீடு இருக்கின்ற ராசாக்கா அந்த சொல்லுவாங்க, நீ ஏன்டா சும்மா எரிகிற திரியில போய் எண்ணெயை ஊற்றி நிற்கிறேன், அவன் கொதியில நிற்கிறான், அவனுக்கு போய் கொதி எழுப்பி நிற்கிறேன், எனக்கு கூட்டின்னு போவாங்க.
ம். பின்னால இருந்தோ சரியா தான் செய்திருக்கிறான்.
இது சில பேர் அப்படித்தான் இன்னும் பாடி விடுற பாடி பாடி அவனை இன்னும் உசுப்பேத்தி விட்டுருவோம், உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவனை ரணகளமாக்கிடுவாங்க வடிவேல் சொன்ன மாதிரி.
பாடுறது.
ஆம், இந்திய பாகிஸ்தான் போர் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும்.
ம்.
ஐநா சபையும் உலக நாடுகளும் போரை நிறுத்துவதில் தீவிரம் காட்டும் என யார் நினைத்தாலும் அது மிக பெரும் அபத்தம். <laughs> உண்மையை கூறப்போனால் இந்திய பாகிஸ்தான் போரை தூண்டுவதிலேயே வல்லாதிக்க நாடுகள் தீவிரம் காட்டுகின்றன. இங்குதான் போரை நிறுத்துவதில் இந்தியாவும் பாகிஸ்தானும் முன்வர வேண்டும். இந்தியாவிலிருந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் மிகவும் நலிந்து கிடக்கிறது. எங்களுக்கு நாட்டை பிரித்து முந்தி கொடுத்திருந்தா இப்படித்தான் நடக்கும். சண்டை அடிக்கடி இவங்க சண்டை பிடிச்சோண்டே இருப்பாங்களே, என்ன கொஞ்சம் அங்கால பிடிப்பாங்க, வேலி சண்டை வந்துடும் எங்களுக்கு. கதியார் எங்கால விடுறான், இஞ்சால விடுறான். தவிர தீவிரவாதிகளின் உறைவிடமாகவும் பாகிஸ்தான் ஆகிவிட்டது. கூடவே தீவிரவாதிகளின் உறைவிடம் பாகிஸ்தான், கூடவே பாகிஸ்தானின் ஆட்சி நடைமுறைகளும் ஆரோக்கியமானதாக தெரியவில்லை. ஆம், முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக அங்கு சிறை கதவுகள் திறந்திருக்கின்ற நடைமுறை பாகிஸ்தானில் மிக பெரும் துயரம். இங்கேயும் திறக்க போதோ தெரியாண்டுதான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன இங்கேயும் சில திறந்து விட்ருவாங்களே, திறந்தா சொல்ல அஞ்சு இல்லை.
உங்களை வைக்கிறதுக்காக, அவங்கள வைக்கிறதுக்காக.
ஓ, முன்னாள் ஜனாதிபதிகள் என்ன.
முன்னாள் ஜனாதிபதிகளை.
அதேவேளை ஆட்சி கவிழ்ப்பு, இராணுவ ஆட்சி, ஆட்சியாளர்கள் தப்பியோட்டம் என்ற செய்திகளுக்கு பஞ்சமில்லாத பாகிஸ்தான் தன் வலியும் மாற்றான் வலியும் பற்றி சீர்தூக்கி ஆராய வேண்டும்.
ம்.
அப்படி யோசிக்கணும் என்ன.
ம்.
ஆக யுத்தத்தில் ஈடுபட்டுள்ள இரண்டு நாடுகளும் விரைந்து சமாதான வேட்கையோடு ஆறத் தழுவது அவசியம். இல்லையேல் இரண்டு நாடுகளிலும் பொதுமக்களின் அழுகுரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். அனைத்தும் அழிந்து போய் பேந்து அதில் தோட்டம் செய்ய வேண்டி வரும் என்ன நிலத்தில். அப்போ அதுக்கு தக்க மாதிரி கவனமாக இருக்கும்.
ம். இப்படியா கிடக்கு. அப்ப நாங்கள்
ரைட், நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள், போயிட்டு வரோம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.